அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம குரூப் ஃபோர் தமிழுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு ஐந்து என்னங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு தேர்வு எழுத போகிறீங்க. நீங்கள் போட்ட உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். அதனால் நல்லபடியாக நீங்கள் தேர்வு எழுதிட்டு வாங்க. All the best. எதையும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக டென்ஷன் இல்லாமல் உங்களுக்கு எது வந்து கரெக்டாக நீங்கள் படித்ததுலேருந்து இது வருதோ அதை வந்து ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். நல்லபடியாக தேர்வு எழுதிட்டு வாங்க. All the best. முதல் கேள்வி பார்த்துடலாம். பாவின் சுவைகளில் ஒன்றாக எதை சுவை துன்பச் சுவையினை உடையன தமிழ் இலக்கணங்கள் என்று சுட்டுகின்றன? பாவின் சுவைகளில் ஒன்றை வந்து துன்பச் சுவையினை உடையன என்று தமிழ் இலக்கணங்கள் சுட்டுகின்றன. அது அந்த எண் அந்த ஒன்று எது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இளிவரல் என்பது தான் துன்பச் சுவையினை உடையன என்று தமிழ் இலக்கணங்கள் சுட்டுகின்றன. தற்சமம் என்பது எதனை குறிக்கும்? தற்சமம், இதில் நம்ம தற்பவம்னா என்ன, தற்சமம்னான்னு பார்த்துருப்போம். தற்சமம் என்பது வடமொழிக்கும் தமிழுக்கும் உரிய பொது எழுத்தை குறிப்பதாகும். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? இதை வந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல்னு படிச்சிருப்போம். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் குமரளி பட்டர் என்பது சரியான ஒன்று. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. பாடும் குயில், கத்தும் குயில், பேசும் குயில், கூவும் குயில். இதில் மரபு பிழையற்றது பார்த்தீங்கன்னா கூவும் குயில் என்பது சரியான ஒன்று. மரம் வெட்டை எடுத்து சென்ற கோடாலி தவறி விழுந்தது. இத்தொடரில் பயின்று வரும் பேச்சு வழக்கு சொல் எது? இதில் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கோடாரிக்கு கோடாலி அப்படிம்போம். அதுதான் பேச்சு வழக்கு சொல்லாகும். தவறாக இணைந்துள்ள இணையை தேர்வு செய்க. ஓரெழுத்து ஒரு மொழியில். இதில் வான்னா தாவுதல், நூ யானை, நவுனா தெப்பம், தே என்பது இறகு என்பது தவறான பொருளாகும். நெற்றி புருவம் என்ற இருபொருள் குறிக்கும் சொல்லை தேர்வு செய்க. இதில் நெற்றியும் குறிக்கும் புருவத்தையும் குறிக்கும். அது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான், நுதல் என்பது இருபொருள் குறிக்கும் சொல்லாகும். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத் தமிழர் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் யார்? மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் உலகத்தமிழ் மாநாட்டில் சொ சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்கு சொல்லாக திருத்துக. தேத்தண்ணி.
இதில் தேத்தண்ணியை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தேநீர் என்பது எழுத்து வழக்கு சொல். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் யார்? பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மூவா மு வரதராசனார் என்பது சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் யாரால் எழுதி வெளியிடப்பட்டது? உயர்தனி செம்மொழி ஆங்கில நூல் வந்து பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இருக்கிறது என்னும் சொல்லை இருக்கு கீது என்று சொல்வது எவ்வகை மொழியாகும்? இருக்கு கீது அப்படிங்கிறது இருக்கிறது என்ற சொல்லை சொல்வது ஆன்சர் சரிதான். இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வட்டார மொழி என்று அழைக்கிறோம். தமிழ் சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எவ்வளவு? தமிழ் சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது அடிகளாகும். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்ற வரிகள் நூலின் என்ற வரியின் நூல் ஆசிரியர் யார்? அது எந்த நூல்? ஆன்சர் சரிதான். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் இந்த நூலின் வரியின் ஆசிரியர் ஔவையார். எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நல்வழி என்பது சரியான விடை. நாள்தோறும் இளநீ குடித்தால் நீர்ச்சத்து பெருகும் இத்தொடரில் அமைந்துள்ள பேச்சு வழக்கு சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதில் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இளநீ அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கு சொல்லாகும். கத்திரிக்காய் சதைப்பற்று உடையது. அடிக்கோட்டிட்ட சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு சொல்லை தேர்வு செய்க. சதைப்பற்று உடையது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எழுத்து வழக்குல தசை என்பது எழுத்து வழக்கு சொல்லாகும். பின்வருபவர்களுள் யார் ஒருவர் உவே சாமிநாதனின் மாணவராவார்? உவேசாவின் மாணவர் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதர் என்பது சரியான ஒன்று. சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. சுவராத சுவராதது சுவராதது இதற்கு சரியான பொருள் என்ன வரும்? வற்றாதது என்பது சரியான பொருளாகும். பின்வருவனவற்றுள் எது ஒன்று குன்றக்குடி அடிகளாரின் நூல் கிடையாது? இதில் அப்பர் விருந்து, திருவாசகத்தேன், சிலம்பு நெறி இதெல்லாம் அவருடையது. ஆயிரம் கால் மண்டபம் என்பது குன்றக்குடி அடிகளாரின் நூல் கிடையாது. தாவாரம் என்பதற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் என்ன? தாவாரம் இதற்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தாழ்வாரம் என்பது எழுத்து வழக்கு சொல்லாகும்.
மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல இத்தொடரில் மறைபொருள் என்ன? மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல மறைபொருள் என்ன வரும்? மயங்குதல் என்பது சரியான ஒன்று. கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பண்டை காலத்தில் எவற்றின் கால்களில் ஓலையை கட்டி அனுப்புவார்கள்? இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா புறா, அதாவது புல் என்பது பறவையை குறிக்கும். பறவைகளின் கால்களில் ஓலையை கட்டி அனுப்புவார்கள். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம். அப்பகுதி கடற்கோளால் மூழ்கிவிட்டது. அத்தென்னிலத்தில்தான் தமிழ் தோன்றியதென கூறும் நூல் எந்த நூல்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அந்த நூல் தண்டி அலங்கார மேற்கோளாகும். ஔவையார் பாடிய பாடலில் சரியானதை தேர்ந்தெடுக்க. மூதுரை என்பதற்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். மொத்தம் முப்பத்தி ஓரு பாடல்கள் உள்ளன. இதில் முப்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒன் வெண்பாக்கள் உள்ளன என்பது தவறு. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற மூதுரை பாடலில் கல்லாதவரின் இழிவை பற்றி கூறுகிறது. இதில் நம்ம கூற்று ஒன்று மற்றும் சரியான ஒன்று. உடன்பாடு வாக்கியத்தை எதிர்மறை வாக்கியமாக மாற்றுக. நான் வருவேன். இதுக்கு எதிர்மறை ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? நான் வாரேன் என்பதுதான் எதிர்மறை வாக்கியமாகும். பேச்சு வழக்கற்ற தொடர் எது? ஆப்ஷனில் நீ இங்கிருந்து போனதிலிருந்து ஒன் ஞாபகமாக தான் இருக்குது. இது பேச்சு வழக்கு. தினமும் ஒரு தடவை கோயிலுக்கு போய் கும்பிட்றேன். உன் கடிதத்தை பார்த்துட்டு துக்கம் வரல வரலை. இதில் பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்கு ஏழைகள் தான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறார்கள் என்பது சரியான எழுத்து வழக்கு. நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்குரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டும் அறநூல் யாது? அந்த அறநூல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் காரியாசான் இயற்றியது. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை இனி தொடுவானம்தான் உன்னில் உன் எல்லை என்று பாடியவர் யார்? தோல்விகள் ஏதும் உனக்கில்லை இனி தொடுவானம்தான் உன் எல்லை என்று பாடியவர் தாராபாரதி அவர்கள். முதன் முதலில் தமிழ் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர் யார்? இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சீகன் பால்கு அவர்கள். தாது கூட்டல் ஊதி இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இதை சேர்த்தெழுத தாதூதி என்பது சரியான ஒன்று. மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? மதுரையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது. பின்வரும் எது ஒன்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தராரின் சிறப்பு பெயர் கிடையாது?
இதில் மக்கள் கவிஞர், பொதுவுடைமை கவிஞர், பாமர மக்களின் கவிஞர், மேடை கவிஞர் அப்படிங்கிறது அவருடைய சிறப்பு பெயர்களில் கிடையாத ஒன்று. சந்தி பிழையை சரிபார்த்து எழுதுக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். கண்களை கசக்கி, இதில் சரியான ஒன்று கண்களை கசக்கி கொண்டு பார்த்தான். இதுதான் வந்து சந்தி பிழையற்ற வாக்கியம். தவறாக இணைந்துள்ள சொல்லை கண்டறிக. இதில் தடக்கரி, பெரிய யானை, அடவி, காடு, மடங்கல்னா சிங்கம், வல்லுகிர் பெரிய நகம் என்பது தவறான ஒன்று. எழுத்து பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க. ஆற்றுக்கு குளிக்க போன ஆம்பளை பிள்ளைங்க, ஆண் பிள்ளைங்க, ஆண் பிள்ளைங்கள். இதில் சரியான ஒன்று ஆற்றிற்கு குளிக்க போன ஆண் பிள்ளைகள் திரும்பி வரவில்லை என்பது சரியான சொல்லாகும். அகர வரிசைப்படி சொற்களை சரி செய்க. இதில் நம்ம காங்காச்சா வரிசையை இரண்டாவது எழுத்துக்கு பார்க்கணும். ஆப்ஷனில் அப்படி பாருங்கள். இதில் அக்கால், அங்காடி, அச்சம், அஞ்சல், அட்டை, அண்டம் என்பது சரியான அகர வரிசை. முடியரசனால் இயற்றப்பட்ட ஊன்றுகோல் என்ற நாடகம் யாருடைய வாழ்வியலை பற்றியது? ஊன்றுகோல் நாடகம் பார்த்திங்கன்னா பண்டிதமணி கதிரேச செட்டியார் வாழ்வியலை பற்றியதாகும். சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படும் இலக்கியம் யாது? சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படும் இலக்கியம் பார்த்திங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை என்பது சரியான ஒன்று. வாய்ப்பேச்சில் தமிழ் உண்டா, மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழ் உண்டா என்று பாடியவர் யார்? வாய்ப்பேச்சில் தமிழ் உண்டா, மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழ் உண்டா என்று பாடியவர் முடியரசன் அவர்கள். வேதாரண்யம் என்னும் பெயரின் மருவுவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேதாரண்யம், இதற்கு வேதை என்பது சரியான மருவு. எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து, இந்த மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து, இந்த மேற்கோள் இடம்பெற்ற நூல் நாலடியாராகும். இதழ் என்னும் சொல் குறிக்காத பொருளை தேர்வு செய்க. இதில் உதடு, பூவின் இதழ், பனை இதழ், இதில் புது புனல் என்பது பொருந்தாத சொல். கீழ் கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியானது? இதில் வேலம்னா யானை, விழினா அழைத்தல், வேல்னா மன்மதனை குறிக்கும், வேல்ங்கிறது ஆயுதம். இதில் அனைத்து இணைகளும் சரியாக பொருந்தியுள்ளது. சரியான வரிசையில் அமைந்த தொடரை தேர்க. மதுரை நகர்கண்டு பொதிகை மலை தோன்றி. இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பொதிகை மலை தோன்றி மதுரை நகர்கண்டு என்பதுதான் சரியான இணை.
செய்தி வாக்கியத்தை கட்டளை வாக்கியமாக மாற்றுக. அறம் செய்ய வேண்டும். இதை வந்து செய்ய வேண்டுமா, செய்ய வேண்டாம். இதில் கட்டளை வாக்கம் வாக்கியம் பார்த்தீங்கன்னா அறம் செய் என்பது கட்டளை வாக்கியமாகும். மரபு பிஞ்சு வகை பெயர்களை தேர்வு செய்க. முற்றிய தேங்காய், அதில் வழுக்க, இளநீர், குடும்பு கிடையாது. நெற்று என்பது முற்றிய தேங்காயை குறிக்கும். காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயிலில்லை ஒன்பொருள். இந்த மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயிலில்லை ஒன்பொருள். இந்த மேற்கோள் இடம்பெற்ற நூல் நான்மணி கடிகையாகும். கபிலன் ஒரு அவசர குடுக்கை. அடிக்கோடிட்ட உவமை தொடரின் பொருள் என்ன? அவசர குடுக்கைன்னா என்னன்னு சொல்லுவோம். சிந்தனையின்றி செயல்படுபவன் என்பது சரியான ஒன்று. இதற்கு அடுத்த ஒன்று, திருவிகா செந்தமிழும் சுவையும் போல் என்ற தலைப்பில் உரையாடினார். இத்தொடரில் அடிக்கோடிட்ட உவமை தொடரின் பொருள் என்ன? செந்தமிழும் சுவையும் கண்டிப்பாக எப்படியா இருக்கும்? ஒற்றுமையை என்பது சரியான விடை. டிஸ்பர்சன் என்ற இயற்பியல் பதத்திற்கு இணையான கலைச்சொல்லை தேர்க. டிஸ்பர்சன் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா நிற பிரிகை என்பதை குறிக்கும். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஆறு கூட்டல் உய்த்து ஆறு உய்த்து, மண்ணுயிர் மண் கூட்டல் உயிர், இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தி வரும். இதில் பெருங்கரியை நம்ம என்னென்னு சொல்லுவோம்? பெருமை கூட்டல் கரின்னு பிரிப்போம். ஆப்ஷன் ஏ தான் சரியான இணை. முதுமொழி காஞ்சி எந்த பாவகையால் இயற்றப்பட்டது? முதுமொழி காஞ்சி ஆப்ஷனில் குரல் வெண் செந்துரை என்ற பாவால் இயற்றப்பட்டது. துன்பம் மறைதல் என்பதை உணர்த்தும் பின்வரும் உவமை தொடரை தேர்ந்தெடுக்க. துன்பம் மறைதுன்னா என்ன ஆகும்? பகலவனை கண்ட பனி போல என்பதுதான் சரியான உவமை தொடர். சொல் கூட்டல் துணை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இதை நம்ம என்னன்னு பிரிப்போம்? சொற்றுணை அப்படிங்கிறது தான் சொல் கூட்டல் துணை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது சொற்றுணை ஆகும். பின்வரும் சொற்றொடரில் சந்திப்பிழையில் அமைந்த சொல்லை தேர்வு செய்க. சந்திப்பிழை எழுதாத பாடல், உலகப்பந்து, விழிப்புணல். இதில் பாட்டுப்போட்டி என்பது சரியான ஒன்று. பேடிகை வாளாண்மை போல கெடும் என்னும் தொடரின் பொருள் என்ன? பேடிகை வாளாண்மை போல கெடும், இதில் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி இன்மை என்பதை குறிக்கும். பின்வரும் குறில் நெடில் சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். களை காலை.
கலை, இசை என்னும் கலை, வயலில் உழும் காலை, ஓவியக்கலை, சூரியன் மறைவது காலை. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா திரைப்படம் முடிந்தவுடன் மக்கள் கலைந்து செல்கின்றனர். தினமும் காலையில் எழ வேண்டும். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. அரி என்னும் சொல்லுக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. அரி, இதில் வந்து என்ன உங்களுக்கு ஆப்ஷனில் அப்படி பாருங்க. திருமால், மடங்கள், காய்கறிகளை அறி. இதில் தெரிந்து கொள் என்பது அதற்கு என்ன வரும்? இந்த ரீ வரும். அரிங்கிறது இதுதான் வந்து பொருந்தாதது. இறைச்சி எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இறைச்சிக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இறைச்சி என்பது எழுத்து வழக்கு சொல். மயங்கொலி சொற்களுக்குரிய பொருளை ஒரு ஒரு இதில் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஒருங்கிறது ஓர் எண், ஒரு ஒருத்தல் தண்டித்தல் என பொருள்படும். பிழையான தொடரை கண்டுபிடிக்க. கருப்பொடு பொருளை உருப்பட வைப்பேன். இதில் கவிஞன் நானோர் கால நானோ காலக்கணிதம் என்பதுதான் பிழையான தொடராகும். உலை உலை இருகுடில் நெடில் சொற்களின் பொருள் முறையே என்னென்ன? உலை ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உலை என்பது பெண்மானை குறிக்கும். ஊளை சாரி நான் ஊளை என்பது செய்வினை பயன். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. தேர்வில் தோல்வியுற்ற மாணவன் வேதனை அடைந்தான். உவமை தொடரை தேர்ந்தெடுக்க. வேதனை என்னன்னா அனலிற் இட்ட அனலில் பட்ட புழு போல வேதனை அடைந்தான் என்பதுதான் சரியான ஒன்று. பின்வரும் இணைகளில் எத்தனை இணைகள் பேச்சு வழக்கில் அமையவில்லை? தேங்காய் குடும்பினார் உரிக்க பயன்படுகிறது. கர்ணன் போர்க்களத்தில் குத்துயிராக கிடந்தான். இந்த வசனத்தை கோர்வையாக பேச சாமர்த்தியம் வேண்டும். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அனைத்து இணையும் பேச்சு வழக்கில் அமைந்துள்ளது என்பதுதான் சரியான ஒன்று. தவறானதை தேர்க. பெருமை கூட்டலன் பெரியன், செம்மை கூட்டலாம்பல் சேதாம்பல், பசுமை கூட்டல் கூழ் பைங்குள். இதில் பாசி கூட்டல் இலை பாசிலை என்பது தவறான ஒன்றாகும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? இதில் கொன்றை வேந்தனில் தான் குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற அடி இடம்பெற்றுள்ளது. அடுத்தது பாருங்க, அழகம், அழி, ஆழம், உளம். ஆப்ஷனில் அப்படி பாருங்க, அழகம் என்பது பெண் மயிர், அழி வண்டு, ஆழம் விடம், உளம்ங்கிறது திரண்ட கல். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. பின்வரும் கூற்றுகளை கவனித்து சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இந்த ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து ஆ இ என வழங்குகின்றன.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. ஆப்ஷன் சி வந்து சரியான பதில். துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயர் ஆகும். துரை மாணிக்கம் யாருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளிரு நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று பாடியவர், இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், வெண்ணி குயத்தியார் அவர்கள். அடிக்கோடிட்ட சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இதில் ஒருத்தார், இதற்கு என்ன வரும்? கண்டிப்பாக ஒரு என்பது வேர் சொல்லாகும். அடிக்கோடிட்ட அயற்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ப்ரொபோசல் அனுப்பப்பட்டது. ப்ரொபோசல்னா என்னன்னு பார்த்துருக்கோம், கருத்துரு என்பது சரியான ஒன்று. எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஓங்கியது, இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கு? தாழ்ந்தது என்பது சரியான எதிர்ச்சொல். ஓரெழுத்து ஒரு மொழியில பொருத்துக. கீ ஆப்ஷன்ல பாருங்க, பாவ பூமி, கூங்கிறது பூமியை குறிக்கும், கா கலைமகள், கூ என்பது அழுக்கு. இது மாற்றி சொல்கிறேன், தவறு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீ என்பது பாவ பூமி, கூங்கிறது தான் உங்களுக்கு என்ன வரும்? பாவ பூமி, கூங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு, கா கலைமகள், கூங்கிறது பூமியை குறிக்கும். இதற்கு பார்த்திங்கன்னா கீ பாவ பூமி, கூ அழுக்கு, காங்கிறது கலைமகள், கூங்கிறது பூமியை குறிக்கும் சொல்லாகும். இதில் இந்த ஆப்ஷனே மாறி இருக்கு. அடுத்த ஒன்று, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதிய மொத்த பாடல்கள் எத்தனை? பட்டுக்கோட்டையார் இயற்றியது பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறு பாடல்கள் உள்ளன. எப்போது பரிதிமாற் கலைஞர் மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரையை வெளியிட்டார்? அது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு. பவளவாய் இச்சொல்லில் உவமேயம் உவமை. உவமேயம் என்ன, உவமை என்ன? இதில் வாய்ங்கிறது உவமேயம், பவளம்ங்கிறது உவமை. ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. வேலு நாச்சியாரின் பெண் படை பிரிவின் பெயர் என்ன? அவங்க பெண் படை பிரிவின் பெயர் உடையாள் என்பதாகும். முடியரசன் இயற்றாத நூல் எந்த நூல்? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. இதெல்லாம் மறக்கவே கூடாது. இதில் நீலமேகம் என்பது அவரால் இயற்றப்படாத நூலாகும்.
சின்னையா விசயரங்கம் என்பது பின்வரும் எந்த கவிஞரின் இயற்பெயராகும்? சின்னையா விசயரங்கம் இது யாருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழொலியின் இயற்பெயராகும். வீறு நடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடிய பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூலினை தேர்ந்தெடுக்கவும். இவர் இதில் ப்ரீவியஸில் பார்த்தா பத்து பாட்டில் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை நூல்களாகும். பின்வருவனவற்றுள் எது ஒன்று ராமலிங்கனாரின் நாடகம் அல்ல? இதில் மாமன் மகள், சரவண சுந்தரம், காந்தி அரசியல், இதில் பிரார்த்தனை என்பது அவருடைய நாடகம் கிடையாது. அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? கனகப் பரியேறி விரைந்து வருவாய். கனகம் இதனுடைய பொருள் என்னவா இருக்கும்? பொன் என்பதை குறிக்கும். காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லுக்கு பொருள் என்ன? காயிதே மில்லத் இது வந்து சமுதாய வழிகாட்டி என பொருள்படும். எத்தனை வீண்கணம் வீண் கனவு தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இவ்வரிகளை பாடியவர் எத்தனை வீண் கனவு தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதய மலையளவு. இந்த க வரிகளை பாடியவர் கண்ணதாசன் அவர்கள். இறந்த கால தெரிநிலை தொடரை நிகழ்கால தெரிநிலை தொடராக மாற்றுக. உண்ட நீர். இதில் நிகழ்காலத்துக்கு என்ன வரும்? ஆப்ஷனில் உண்கின்றனர் என்பது சரியான விடை. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குவதாக தாராபாரதி குறிப்பிடுவது எதை? அதை வந்து எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை தான் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக தாராபாரதி குறிப்பிடுகிறார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அவர் பிறந்த மாவட்டம் சேலமாகும். பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்கவும். ஒரு நாட்டு வளத்துக்கேற்ப அறிவொழுக்கம் அமைந்திருக்கும். திருந்திய மக்களை பிரித்து காட்டுவது மொழியாகும். இதில் பொருளை கூர்ந்து நோக்கி முன் பாகுபாடு செய்வது மதிநுட்பமாகும். ஆப்ஷன் சி தான் பிழையற்ற தொடர். இதில் சந்தி பிழையெல்லாம் இருக்கானுங்கிறத பார்த்து ஒற்று பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷனில் பல்லார் பகைக்கொழலின் பத்தடுத்த தீமைத்தே என்பதுதான் ஒற்று பிழையற்ற தொடராகும். காளையார் கோவில் மீது படையெடுத்த ஆங்கிலேயர் யார்?
அவர் வந்து பார்த்திங்கன்னா கர்னல் கேம்பல் என்பது சரியான ஒன்று. இருவினைகளின் சரியாக நிரப்புக. போ செல், வீட்டை விட்டு வெளியே போ, பணிக்கு நேரமாகிவிட்டதால் விரைவாக செல், பணிக்கு நேரமாகி விட்டதால் விரைவாக போ, வீட்டை விட்டு வெளியே செல். இதில் சரியான ஒன்று பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போ, பணிக்கு நேரமாக விட்டதால் விரைவாக செல். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை. இதில் வைப்புலி என்ற சொல்லின் பொருள் என்ன? வைப்புலிங்கிறது பொருள் சேமித்து வைக்கும் இடத்தை குறிக்கும். சரியான இணையை தேர்க. இதில் அனல் அப்படின்னா நெருப்பு, அனல் பயிறு தவறு. அனல் மூணு சுழினா வந்தால் தாடியை குறிக்கும். அனல் மூணு சுழினா தீ என்பது தவறு. இதில் ஒன்று மூன்று வந்து சரியான ஒன்றாகும். சரியான இணையை தேர்க. ஆற்றின் ஓரம் இருப்பது என்னது? ஆப்ஷனில் பாருங்க. ஆற்றின் ஓரம் கரை, ஆடையில் இருப்பது கரை. இது இந்த ரை வரும். மரத்தை அறுப்பது அறம், மனிதர் செய்வது அறம். இதில் ஆப்ஷன் ஏ வந்து சரியான இணை. பிரித்தெழுதுக எங்குறைவீர். இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? ஆப்ஷனில் எங்கு கூட்டல் உறைவீர் என்பது சரியான ஒன்று. மீதூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் என்ன? ஆப்ஷனில் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும் என்பது சரியான பொருள். தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர். பழந்தமிழர்கள் யார் அப்படி அழைச்சாங்கன்னா கிரேக்கர் என்பது சரியான ஒன்று. கடைசி கேள்வி, பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை தேர்வு செய்க. கோவில் விளக்கில் எண்ணெய் ஊத்துனா புண்ணியம் கிடைக்கும். சூரியனை சுற்றி ஒம்பது கோள்கள் இருக்கு. கட்டடம் கட்டும் நுட்பம் தமிழர்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா எழுத்து வழக்கில் வந்துடும். கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே பேச்சு வழக்கில் அமைந்த தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு நூறு கேள்விகள் மாடல் டெஸ்ட்டு அஞ்சில் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறோம். ஆல் the best. நாளைக்கு நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. Thank you, thank you all.